திருக்குறள் அதிகாரம் 15 பிறன்இல் விழையாமை. பிறன் பொருளால் பெட்டொழுகும் பேதைமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல். அறன்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். விளிந்தாரின் வேறல்லர் மன்றத் தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுகுவார். எனைத்துணையர் ஆயினும் என்னாம் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல். எளிதென இல்லிரப்பான் எய்துமெஞ் ஞான்றும் விளியாது நிற்கும் பழி. பகை பாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாம் இல்லிரப்பான் கண். அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலால் பெண்மை நயவாதவன். பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுகு. நலக்குரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயாதார். அறன்வரையான் அல்ல செய்யினும் பிறன்வரையாள் பெண்மை நயவாமை நன்று.